படிக்கட்டு மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு, உள்ளுக்கு போய் கொண்டிருக்குது.
இந்த கிணறு வந்து எங்களோட முப்பாட்டங்காலத்துல இருந்தே இந்த கிணறு உருவாகிருக்கு.
இதை வந்து தாழ்வம் கண்டுபிடிக்கிறது பழைய வெள்ளக்காரன் வந்து இருந்தவன் அது வந்து கண்டுபிடிக்கல என்று.
இப்படி கீழே போகுது.
இதுதான் அந்த தொட்டி. ஒரு அதிசயமான கிணறு, இலங்கையில் இருக்கிற ஒரு அதிசயமான கிணறுன்னு சொன்னால் அது.
நவக்கிரகங்களும் வந்து இதில் அது பிறகு நீராடி சென்றதால்.
வணக்கம். இன்றைக்கு நான் இலங்கையினுடைய ஒரு அதிசயமான ஒரு கிணறு ஒன்று தான் இந்த காணொலியில் காட்சிப்படுத்த போகிறேன். இந்த கிணறு எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் மாவட்டம். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தான் இந்த கிணறு இருக்குது. அந்த கிணறை பார்க்கறதுக்காண்டியே நிறைய சுற்றுலா பயணிகள் இலங்கையில் மட்டும் இருந்து கிடையாது, இலங்கையிலிருந்து பிற நாடுகள்லேயும் இருந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வருவார்கள். அப்படி என்ன இந்த கிணறுல இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் நான் காட்சிப்படுத்த போகிறேன். பாருங்க, இந்த கிணறை பார்க்கறதுக்காண்டியே நிறைய சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறாங்க. அந்த வீதி எல்லாமே நிற்கிறது அவங்கெல்லாம். இதான் அந்த கிணறை பார்க்கறதுக்கான பிரதான பாதை. இந்த பாதை கூட தான் நாங்கள் உள்ளுக்கு போகணும். வீதியோரம் எல்லாம் நிறைய கடைகள் அமைக்கப்பட்டிருக்கு. தென்பகுதியிலிருந்து கூட நிறைய சுற்றுலா பயணிகள் இந்த கிணறு பார்க்கறதுக்காண்டி வந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, அங்கால பஸ் எல்லாம் திரை நிற்குது. நிறைய தென்பகுதி மக்கள் இங்கே வந்திருக்கணும். சரி, இதில் கொஞ்சம் அறிவுறுத்தல் போடப்பட்டிருக்கு. சுற்றுலா பயணிகள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்திருக்கணும். இதில் கொஞ்சம் அறிவுறுத்தல் இதில் கொஞ்சம் எழுதப்பட்டிருக்கு. நிலாவரை கிணறு தொடர்பான ஒரு அறிவுறுத்தல் இதில் வழங்கப்பட்டிருக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குறது ஆவணப்படுத்தப்பட்ட புகைப்பட தொகுதி. இதில் வந்து இலங்கை கடற்படையினர் ரோபோ இயந்திரங்களை பயன்படுத்தி கிணற்றுக்குள்ளே அப்படி என்ன மர்மம் இருக்குது, கிணற்றுக்கு அடியில் என்னென்ன பொருட்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி ரோபோக்களை பயன்படுத்தி ஆழங்களை எல்லாம் கணிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சமய வழிபாட்டுடன் தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. இலங்கை கடற்படை மட்டுமில்லாமல் வெளிநாட்டு தொழில் வல்லுநர்கள் அவர்களுடைய உபகரணங்கள் எல்லாம் இதில் பாவிக்கப்பட்டிருக்கு. அதன் மூலம் தான் இந்த கிணற்றுக்கு அடியில் என்னென்ன பொருட்கள், தமிழர்களை பயன்படுத்திய மர்மமான பொருட்கள், அவர்களுடைய பாரம்பரிய பொருட்கள் எல்லாம் இந்த கிணற்றுக்கு அடியிலிருந்து கண்டுபிடித்திருக்கணும். என்னென்ன பொருட்கள்னு சொல்லி இந்த காணொலியை முற்றுமுழுதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களே தெரிஞ்சு கொள்வீங்கள்.
அப்படியே நாங்கள் இங்கே பார்த்தோம்னு சொன்னால் இதுதான் அந்த நிலாவரை கிணறு அப்படின்னு சொல்லப்படுற கிணறு. சரி, இதை இந்த கிணறை பார்க்குறதுக்காக சுற்றி வர ஒரு கம்பி வேலி அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நாங்கள் இது ரெண்டு வழியில் பார்க்கலாம். இதிலே நின்று பார்க்கலாம், அல்லது உள்ளுக்கு உட்பகுதியில் ரங்கி நின்றும் இந்த கிணறு நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கிணறுனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னு சொன்னால், இந்த கிணறு ஒரு சரியான ஆழமான கிணறு. இந்த கிணறு வந்து ஒரு இடத்தினுடைய நடுப்பகுதியில் இருந்தாலும் இது வந்து கடலோடு தொடர்புபட்டதாக சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் இந்த அடிப்பாகம் அப்படியே நேரடியாக போய் கடலோடு தொடர்புபடுது. அதாவது கீரிமலை கடலோட இந்த பகுதி தொடர்புபடுவதாக சொல்லப்படுது. இதுக்கு முன்னர் கூட நிறைய மக்கள் இது தொடர்பாக சில வித்தியாசமான அனுபவங்களை பெற்றிருப்பார்கள். சில பொருட்களை இதில் போட்டிருப்பினோம். ஆனால் அந்த பொருட்கள் வந்து கீரிமலை கடற்கரையில் வந்து மிதக்கிறதாக எல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி இந்த கிணற்றினுடைய ஆழத்தில் தமிழர்களுடைய பாரம்பரியமாக இருக்கின்ற வண்டில் மாடு அதெல்லாம் உங்களுக்கு இருந்ததா ஆராய்ச்சிகளில் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த விளம்பரங்களில் கூட தான் போடப்பட்டிருக்கு. சரி, இந்த கிணறு இப்படி இருக்குதானே, இதை நாங்கள் உள்ளுக்கு ஒருக்கா போய் பார்த்துக்கொள்வோம். இந்தியாவில் படிக்கட்டு மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. இதனோட நான் உள்ளுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாவில் ரெண்டு அந்த புகைப்படங்கள் நின்று நாங்கள் எடுத்து கொள்வது, மாதிரி பார்க்குறது, சுற்றி பார்க்குறது, அப்படி அதுக்காக ஒரு செட்டப் ஒன்று செய்திருக்கணும். இப்போ நாங்கள் உள்ளுக்கு ரங்கி கிணறு இருக்கா பார்ப்போம். இந்த கிணறு எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ளுக்கு ஒரு இறங்கி பார்ப்போம். என்ன இப்போ இந்த பாதை இப்படித்தான் போகுது. இது நேரடியாக கிணற்றுக்குள்ளே போகுது. அங்கால எல்லாம் நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கணும். பார்த்தீங்களா? எல்லாமே சுற்றுலா பயணிகள்லாம். இந்த கிணறு இதனுடைய வரலாறுகளை அறிந்தவர்கள் இதை பற்றி பார்க்கறதுக்காண்டி வேறு இருந்து கொண்டே இருப்பார்கள். ஒரு அதிசயமான கிணறு, இலங்கையில் இருக்கிற ஒரு அதிசயமான கிணறுன்னு சொன்னால் அது நிலாவரை கிணறு தான். ஆழமே இன்னும் கண்டுபிடிக்க முடியல. நிறைய ஆராய்ச்சியாளர்கள் இது தொடர்பாக இலங்கை ஆராய்ச்சியாளர்கள் மட்டுமில்லாமல் வெளிநாடுகளிலிருந்து நிறைய ஆராய்ச்சியாளர்கள் இந்த கிணறு தொடர்பாக ஆராய்ச்சி செய்வதற்காக வருகை தந்திருந்தாலும் இதனுடைய ஆழம் கண்டுபிடிக்க முடியலை. அப்படி ஒரு அதிசயமான கிணறுன்னு சொன்னால் அது இதுதான். பார்த்தீங்களா? இப்போ கூட நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும். சரி, இப்போ நான் இந்த கிணற்றுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்ப்போம். எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக தான் இருக்குது இந்த கிணறு பார்க்கணும்னு சொல்லி.
பார்த்தீங்களா, படிக்கட்டு மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு, உள்ளுக்கு போய் கொண்டிருக்குது. இப்போ அண்மையில் ஒரு மழை ஒன்று வந்திருந்தா தானே, இல்லை யாழ்ப்பாணத்தில் ஒரு பெரிய மழை ஒன்று வந்திருந்தது. அப்படி வந்திருந்த போதிலும் கூட இதனுடைய நீர்மட்டம் ஒரு கணிசமான அளவு தான் உயர்ந்திருக்கு. பார்த்தீங்களா, முதல்ல நாங்கள் உள்ளுக்கு நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ ஒரு கொஞ்சம் நீர் நிற்கிறதால உள்ளுக்கு போயிடலாம். அதுபோல தான் அதனுடைய மட்டம். ரைட், பார்த்தீங்களா, இப்போ நிறைய பேர் வெளியில் பார்த்து கொண்டிருக்கணும். ஒரு ஆழமான கிணறு, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு ஆழமான கிணறுன்னு சொன்னால் அது இதுதான். இது ஆழமான கிணறுன்றபடியில் தான் சுத்தபெற கம்பிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதை விட இந்த நீங்கள் கண்ணுக்கு தெரிகிற இந்த நீர்மட்டம் இருக்குத்தானே, இந்த நீர்மட்டத்துக்கு ஒரு 6 அடிக்கு உள்ள ஒரு வேலி அமைக்கப்பட்டிருக்கு. வேலின்னு சொல்லும்போது அதுவும் இரும்பாலான வேலிகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம்னு சொன்னால் இந்த கிணறு வந்து ஒரு சரியான ஆழமான கிணறு தானே, ஆழமான கிணறு. அதோட இது வந்து கடலோட போய் தொடர்புபடுறதா சொல்லப்படுது. அப்படியாக இருக்கும்போது இதனுடைய ஆழம் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் யாராவது தவறுதலாக விழுந்து விட்டாலோ இல்லாட்டி ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த நீருக்குள்ளே விழுற சந்தர்ப்பம் ஏற்பட்டாலோ அவர்கள் ஆழம் பெற செல்லாமல் இருப்பதற்காக ஒரு 6 அடி மட்டத்துக்கு கிட்ட ஒரு இரும்பு வேலி, கம்பி வேலி மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு பாதுகாப்புக்கிறது நல்ல விடயம் தானே. என்ன இங்கே சின்ன சின்ன மீனெல்லாம் ஓடி தெரியுது. சரி, இப்போ நாங்கள் வெளியில் இருக்கா போய் பார்ப்போம். இங்கே nilavarai கிணறுக்கு முன்னாகவே கொஞ்சம் கடைகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதில் வேலை செய்கிற ஆட்கள்கிட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்தாங்க மைக். டிஷர்ட் எவ்வளோ அண்ணா? நீண்ட நாளாக இந்த நிலாவரைக்கு முன்னுக்கு கடை வச்சிருக்கீங்களா? அப்படி தானே? என்ன
ஓ, நாங்கள் 15 வருஷம் நடத்துறோம்.
15 வருஷமாக கடை வச்சிருக்கீங்களா? அப்போ உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்டா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
கிணறு பற்றி சொல்லுவீங்களா?
ஓ, இது வந்து இந்த வரலாறு இப்போ எங்களுக்கு தெரியாத வரலாறு தான். இப்போ எங்கள் அம்மா அப்பாக்கள் சொன்ன கதை எங்களுக்கு தெரியும்.
ஆ
இது வந்து ராம சீத்தை வந்து வேட்டையாட ஸ்ரீலங்கா இங்கே இலங்கையை வந்து வேட்டையாடி விட்டு போயிருக்கல சீத்தை வந்து தண்ணி கேட்க ராமர் பில்லு கொண்டு இட்டுன்னு அது வந்து சரித்திரம்.
ஆ
அது வரலாறு அப்படி தான் எங்களுக்கு தெரியும். மற்றபடி இதை வந்து தாழ்வம் கண்டுபிடிக்கண்டு பழைய வெள்ளக்காரன் வந்து இருந்தவன் அது வந்து கண்டுபிடிக்கல என்று சொல்லி இப்போ ஸ்ரீலங்கா ராணுவம் அந்த நேவி வந்து செக் பண்ணி 185 ஆழம் இருக்குன்னு சொல்லியிருக்கு. அதை நாங்கள் அதை நம்புறதா இல்லை.
ஆ
அது இதுதான் முறை. என்ன அந்த காலத்துலேருந்து இந்த காலத்துக்கு 15 கிலோ உப்பு தண்ணி வருது.
ஆ உப்பு தண்ணி.
15 கிலோ உப்பு தண்ணி ஒரு மேலுக்கு நல்ல தண்ணி.
ஆ ஆ
செக் பண்ணி பார்த்து நாங்கள் குடிக்கிறாங்க, ரெண்டு எடுத்து பார்த்தாங்க தண்ணி.
ஆ
இந்த தொல்வேக்காரன் வந்து செக் பண்ணவன் செக் பண்ணி வந்து தண்ணி 15 கிலோ உப்பு தண்ணி.
ஆ
அது வந்து அதை வந்து இதை வெட்டினதுண்டு இல்லை தானே, இந்த கிணறு வந்து தானாக இயங்கின கிணறு தானே.
ஓ, என்ன இப்போ புனரமைப்பு செய்கிறாங்க.
ஓ, இப்போ நாங்கள் புறம் செய்தது அது எங்களை ஊர் மக்களால் சேர்ந்து செய்தது.
ஆ
இந்த கிணற்றால் மக்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை பற்றி சொல்லுவீங்களா?
இதால் வந்து ஜனம் வந்து எங்கிற மக்கள் வந்து சரியான ஒரு வருமானம் பெற்ற இடம் இது. என்னன்னு சொன்னால் இதால் கிலோ தேசிய பணம் தேசிய பணம். அப்போ பாலைகளுக்கு தான் முந்தி இந்த ரோட்டால் தண்ணி போனது, இந்த ரோட்டால் தண்ணி போனது.
ஆ
பாளையல் போனது. முந்தியெல்லாம் வாழையெல்லாம் இறக்கி நீர்வேலி இந்த லைனெல்லாம் தோட்டம்.
ஆ இந்த கிணறுல தான் தண்ணி எடுத்தது அப்படியா?
ஓ, இதில் இந்த இதுதான் வாய்க்கால். இந்த இது வாய்க்கால்.
ஆ
இந்த வாய்க்காலால் தண்ணி அந்த அந்த அதால இருந்து தண்ணி ரெண்டு மோட்டர் வேலை செய்துட்டு இருக்கும், பெரிய மோட்டர். அந்த அதான் வாய்க்கால் கட்டு.
ஓ, அதில் கட்டிருக்கிறா நான் இதில் வச்சு தண்ணி எடுக்கிறது.
ஓ, அந்த அந்த அதுலேருந்து தண்ணி சப்ளை அதுலேருந்து மோட்டர் பாட்டு இந்த சப்ளை ஆகி இப்படியே போகும் தண்ணி. இதாலே இந்த லைன் தானே போகும், அதாலையும் போகும் தண்ணி.
ஆ
ஓ, இதாலேயும் தண்ணி இதால் வந்து நீர்வெளி சிறுப்பெட்டி எல்லாம் இதால தான் தண்ணி பாய்ந்த இந்த வாய்க்கால். ஒரு மாதம் 50 ரூபா அந்த நேரம் பண்ணது மாதம்.
ஆ 50 ரூபா அதுக்காக வேண்டுறது.
அந்த நேரம் 50 ரூபா ஒரு மாதம் தண்ணி கொடுக்குறது 50.
ஆனால் அப்போ தானே நான் கேள்விப்படுறேன் இதுல இருந்து தண்ணி எடுத்து விவசாயத்துக்கு பயன்படுத்தினேன்னு சொல்லி.
அப்படி தெரியும். இந்த பெரிய வாய்க்கால் இதில் வந்து லைனில் ரொலிகள் நிற்கும், கழுவுறது குளிக்கிறது எல்லாம்.
ஆ
முந்தி இப்போ அந்த யுத்தத்தோட எல்லாம் அழிஞ்சோட மோட்டரும் இல்லை, ஒன்றும் இல்லை, தண்ணியும் இல்லை, ஒன்றும் இல்லை இருக்குது.
ம்
இது காலத்தில் யார் யார் வந்து செய்வது தெரியாது. ஆனால் முந்தி நல்ல பலனுள்ள கிணறு தான் இருந்தது.
ஓ
இந்திய ராணுவம் இருந்து கேம்ப் போட்டிருக்க இதெல்லாம் தண்ணியை குடிச்சு
ஆ குடிக்கக்கூடிய நிலைமையில இருந்து.
குடிதான் குடிதான் தான் இறங்கி குளிக்கிற இல்லை, ஆக்கள் குளிக்க விடுறே இல்லை, ராணுவம் இருந்தானே.
ஓ
அப்போ குடிக்கிறது இந்திய ராணுவம் தான். இந்த தண்ணியை குடிச்சது இந்த இதெல்லாம் எடுத்து குடிச்சாங்க.
ஆ ஆ மக்களுடைய வருகை எப்படி இருப்பாது?
ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான் இந்த கருத கொண்டிருக்கு. என்னன்னா எங்கே போனாலும் இந்த இடத்த வந்து பார்க்குறதுக்கு ஆட்கள் வருவாங்க.
ஆ
முதலாக வந்து எந்த நாட்டுக்காரனையும் வந்து நாங்கள் வந்து ஏர்போர்ட்டில் சந்திக்கலாம், அடுத்தது இங்கே சந்திக்கலாம், இங்கே சந்திக்கலாம்.
ஓ, இங்கே சந்திக்கலாம்.
ரெண்டாவது வந்தால் இதில் மேப்பிலே இருக்குது, இது கட்டாயம் வந்து இதை பார்த்து தான் போகலாம்.
ம் சரிண்ணா, நன்றி.
ஓகே.
நிறைய தகவல் சொல்லியிருக்கிறீங்க, நன்றி. இதில் கொஞ்சம் அண்ணாக்கு நிற்கணும், அவங்ககிட்ட கொஞ்சம் கேட்டு பார்ப்போம் இந்த கிணறு தொடர்பான விளக்கத்தை.
இது மைக்கண்ணா இந்த டிஷர்ட்டில் கொழுவிட்டு கதைக்கலாம்.
வணக்கம் அண்ணா. அண்ணாண்ட பேர்?
என்னுடைய திருவராசன், செல்வராஜா திருவராசன். நான் இதே இடம்தான்.
இதே இடம் தான். இந்த கிணறை பற்றி சொல்லுவீங்களா?
ஆமாம்.
இந்த கிணறை பற்றி நிறைய விடயங்கள் மக்கள் மத்தியில் ஒரு பேசுபொருளாக இருக்குது.
இதை பற்றி சொல்கிறீங்களா?
இந்த கிணறு வந்து எங்களோட முப்பாட்டங்காலத்துல இருந்தே இந்த கிணறு உருவாகிருக்கு. அப்போ அதை சொல்லி இருக்கணும் என்னென்னா, இந்த ராமன் சீதை அவ அந்த காட்டில் வேட்டையாடி கொண்டு வரைக்கும் வேட்டையாடி வரும்போது சீதைக்கு தண்ணி தாகம் எடுத்தது. அந்த நேரத்தில் வந்து ராமர் வில்ல ஊண்டினவராம். வில்லு ஊண்டின உடனே இது ஒரு கிணறு மாதிரி வந்ததாம். அப்படியே வந்து அதில் அவ தண்ணி குடிச்சிட்டு அவ போயிட்டுனா, அது பிறகு இந்த இடத்துக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்களே என்றால், இந்த இடத்துக்கு வந்து பேர், இந்த கிணத்துக்கு வந்து பேர் நவகங்கிரி என்று சொல்லி அந்த பேர் வச்சிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் நவகங்கிரி என்று சொன்னால் வந்து அந்த 7 நவக்கிரகங்களும் வந்து இதில் அது பிறகு நீராடி சென்றதார்.
ஆ
அந்த 7 நவக்கிரகங்களும் நீராடி சென்ற பிறகு அதுக்கு பேர் மாற்றி வச்சாங்க நவகங்கிரி. அது பிற்பாடு இதில் அந்த முந்தைய மூதாதையர்கள் வந்து சண்டை பிடிச்சி அடிபட்டுற அந்த ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கோவப்பட்டு அந்த ஒவ்வொரு பண்டில்களை கொண்டு வந்து எல்லாம் இருக்க தள்ளி விழுத்தின வரலாறு எல்லாம் இருக்கு.
ஆ அதான் அந்த மாட்டு வண்டியில் இருக்குன்ற மாதிரி அந்த புகைப்படத்தில் போட்டிருக்கேன்
ஓ ஓ அந்த மாட்டு வண்டி எல்லாம் கீழே இருக்கு. மாடுகளை விழுத்துறையில அந்த வண்டில், மற்றது அந்த தொட்டில்கள், மாடு கட்டுற தொட்டில்கள் வந்து அந்த கோவத்தில் வந்து ஒரு தெரியாமல் கொண்டு வந்து இதுக்குள்ள போட்டு விட்டா ஒரு தரம் கண்டுபிடிக்க மாட்டேன்னு தெரிய மாட்டுது.
வண்டில். ஆ ஆ
அப்படியான ஒரு நிலப்பாடு. இதுக்கு வந்து இந்த நிலாவரைக்கு வந்து முந்தி ஆரம்பத்தில் பலாலி அந்த சைட்டில் இருந்து ஒரு கால்வா மாதிரி மழை பெய்கிற நேரம் அந்த தண்ணி இதை அஞ்சு கொண்டு இதால் வந்து இருக்கிற நிலாவரைக்கு தான் குதிக்கிறது.
ஆ
அப்போ இப்போ அந்த விவசாய நடவடிக்கைகள் ஈடுபட்டா போல் அந்த தடவியல் வரம்புகள் கட்டி உயர்த்தி அந்த தடவியல் வந்த பிறகு இப்போ அந்த நீர் வந்து இங்கே வாரையில்.
வாரையில்.
அது பிற்பாடு இது எங்களோட பிரதேச சபை வந்து தாங்கள் இந்த வலயத்தை வந்து ஒரு நல்ல இடமாக்கி புனரமைப்பு செய்து இதுக்கெல்லாம் வந்து நாங்களெல்லாம் நீந்துறாங்க.
ஆ
மேலே இருந்து குதிச்செல்லாம் நீந்துவாங்க. இதுக்கே நீச்சல் பழகுற ஆட்களுக்கெல்லாம் நீச்சல் பழகுவாங்க. பழகி அப்போ சொல்லி நான் கீழே நெட் அடிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு இப்போ 50 வயசு, 50 வருஷமாச்சு. இதுக்குள்ள அந்த நெட் அந்த வரலாறு நாங்கள் காணையில் இது வரைக்கும் நெட் இல்லை.
நெட் இன்னும் இல்லை.
ஆனால் வெள்ளைக்காரர் வந்து எல்லாம் ஆழம் பார்க்குறதுக்கு முதல் முயற்சி செய்தவ லொரியில் கொண்டு வந்து செயின் எல்லாம் கீழே விட்டு பார்த்தவே ஆழம் பிடிக்கலாம விட்டவ.
அந்த ஃபோட்டோ எல்லாம் கிடக்கு.
அதே பிற்பாடு அந்த நேவி ஆக்கள் வந்து இருக்கா அந்த இதுக்கு அந்த விழுந்து செத்தாக்கள் அந்த பொடி எடுக்கிறதுக்கு வந்து அவ உதவி செய்தவை. அப்போ அந்த பொடி எடுத்த பிற்பாடு அவ கவனிச்சிருக்கிறான் கீழே ஏதோ கணக்கு சாமான்கள் இருக்கிற மாதிரி அவைக்கு தென்பட்டிருக்கு.
ம்
அதே பிறகு அது ஒருக்கா ஊடுருவி பார்ப்போம்னு சொல்லி அதை இறங்கி பார்த்துருக்குறாங்க. அதை பார்த்த பிற்பாடு தான் பிறகு கமரா விட்டு அவ கீழே அவைக்கும் கீழே ஆக போகல. அது ஒரு நிலப்பாடு ஒன்று இருக்குன்னா இது வந்து இப்படி கிணறு மாதிரி இப்படி கீழே போகுது.
ஆ
அப்படி போன பிறகு அவ அந்த கமரா விட்டு பார்த்து தான் இந்த புகைப்படம் எல்லாம் எடுத்து இப்போ வெளியில காட்டியிருக்கிறாங்க. ஆனால் அந்த உள்ளுக்கு ஒரு வண்டியிலிருந்த ஒரு நோம் மாதிரி அந்த அதொன்று கீழே இருக்காண்டு அதையும் பார்த்துருக்குறாங்க. பிறகு ஒரு பைப் ஒன்று கீழே இருந்து அந்த பைப்பு ஒரு சைடில் தடங்கப்பட்டிருந்தது.
ஆ
அந்த பைப்பையும் வந்து அதை இழுத்து எடுத்து அது பிறகுதான் இந்த படங்கள் எல்லாம் எடுத்து இதில் மக்களுக்கு போட்டு காட்டியிருக்கணும் வரலாறு.
மற்ற என்ன ஒன்று சொல்ல.
மற்ற நீர் இருக்க நீர் வாட்டர் பம்ப் சுற்றி போட்டு நீர் இறைச்சிருக்கிறாங்க. இறைச்சி பார்த்து ஒரு சான் நீர் கூடி வத்தையில அந்த அந்த நீர் மட்டும் அதே அளவில் தான் நின்றது.
ஓ ஆ
சொல்லு இப்போ நிலாவரைக்கும் கீரிமலைக்கும் தொடர்பு ஆடல் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓ
அது ஆனால் உண்மையில இங்கே தேசிக்கா கூட அங்கே மிதந்தான்னு சொல்லலாம். அதை நாங்கள் அதை காணையில் கண்ணால் அப்படி ஒரு வரலாறு இருக்குன்னு சொல்லலாம். உண்மையில அந்த நாங்கள் அந்த அந்த சைட்டில் இருந்து அந்த nilavarai கீழே இறங்குறோம்.
ஓ
இறங்கிக்க அந்த படுக்கை கீழே ஒரு சுழி ஒன்று இருக்கு.
ஆ
அதுல என்னத்தை நாங்கள் கீழே தாட்டு விட்டாலும் அது ஒரு வாய்க்கால் மாதிரி அது போடும், அது திரும்பி வராது,
ஆ
அப்படியே போய்கொண்டிருக்கும். மற்ற சரித்திரத்தில் இல்லை, இதுவரைக்கும் நாங்கள் காணையில எங்களோட அப்பாக்கள் அதையும் சந்திக்கலை. இந்த nilavarai வந்து இந்த முறை தான், இந்த வருடம் இந்த பெய்த கனமழை 3 நாளாக பெய்த கனமழை காரணமாக இந்த nilavarai வந்து நீர்மட்டம் அதிகரிச்சிருக்கு. வரலாறுல இல்லாத அதிகரிப்பு இந்த முறை அதிகரிச்சிருக்கு.
அந்த படிமட்டத்துக்கிட்ட வந்திருக்கு என்ன?
ஓ அது இப்போ அது அது அந்த வந்தா பிற்பாடு மழை நின்றுட்டு, மழை நின்றா பிறகு அந்த நீர்மட்டம் இப்போ பற்றி நோமலுக்கு வந்து.
சரி அண்ணா, நிறைய விடயங்களை சொல்லியிருக்கிறீங்க, நன்றி.
சரி, நன்றி நன்றி நன்றி.